Green Green Park Park Coaching Coaching All your first rank. 720 720. out of 720. Number of Number students joined MVBS in 2024, 1951. இடங்களை நிரப்புவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நான்கு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர் மூன்று பேர் திராவிட முன்னேற்ற இருந்தும் ஒருவர் மக்கள் நீதி மையத்தின் சார்பில் திரு கமல்ஹாசன் அவர்களும் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளனர் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் அங்கம் என்கிற முறையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நானும் இந்த வேட்புமனு தாக்கலில் பங்கேற்றேன் நால்வரும் போட்டியின்றி இன்றைக்கு தேர்வு செய்யப்படுகிற நிலையில் உள்ளனர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் பேரணி நடைபெற உள்ளது அரசமைப்புச் சட்டத்தின் உயிர்மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மைக்கு பாஜக ஒன்றிய அரசால் பெரும் தீங்கு சூழ்ந்துள்ளது அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதன் மூலம்தான் குறிப்பாக மதச்சார்பின்மை கோட்பாட்டை பாதுகாப்பதன் மூலம்தான் ஒரு புதிய இந்தியாவை பாகுபாடற்ற இந்தியாவை உருவாக்கிட இயலும் ஆகவே அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் தேசிய அளவில் ஒருங்கிணைய வேண்டிய வரலாற்று தேவை எழுந்துள்ளது திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கும் மதச்சார்பின்மை காப்போம் பேரணியில் சிறுத்தைகள் மட்டுமின்றி ஜனநாயக சக்திகள் பரவலாக பங்கேற்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன்

மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று இப்போது சுற்றறிக்கை வெளியாகியிருக்கிறது அது சாதிவாரி கணக்கெடுப்பு என்ற அடிப்படையிலே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடைபெறும் என்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கிறது அது முடிந்த பின்னர்தான் தொகுதி மறுவரை மறுவரையறை செய்வது தொடர்பான கமிட்டியை இந்திய ஒன்றிய அரசு அமைக்கும் அப்போது தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் பாதிக்கக்கூடாது என்கிற கோரிக்கையை கட்டாயமாக தமிழ்நாட்டிலிருந்து முன்வைப்போம் அழுத்தம் கொடுப்போம் முதலில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு சாதிவாரி அடிப்படையில் வெற்றிகரமாக நடந்தேறட்டும் என்று நாம் விரும்புகிறோம்